கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் சொல்லுகிறது, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்பதாக. நாம் பல வேளைகளிலே அநேக இடங்களில் அநேகருடைய மோட்டார் பைக் அல்லது கார்களிலே இப்படிப்பட்ட வசனங்கள் எழுதியிருப்பார்கள். அந்த வசனங்களை படித்தபோது நம்முடைய உள்ளத்துக்குள்ள ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி உண்டாகும். நம்முடைய உள்ளத்துக்குள்ள ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை உண்டாகும். என்ன தெரியுமா? அந்த வார்த்தைகள் உண்மையாலுமே ஒரு ஒரு மகிமையான வார்த்தையாக நான் அதை பார்க்கிறேன். ஏனென்றால் நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. தேவன் நம்மை தைரியப்படுத்துகிற ஒரு வார்த்தையாக, தேவன் நமக்கு நல்ல ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிற ஒரு வார்த்தையாக, தேவன் நம்மை திடப்படுத்துகிற ஒரு வார்த்தையாக அந்த வார்த்தை காணப்படுகிறது. அருமையானவர்களே, அந்த வார்த்தைகளில் உள்ள அர்த்தத்தை நாம் படிக்கும் பொழுது எவ்வளோ ஒரு மகிமையாக இருக்கிறது என்று பாருங்கள். நிச்சயமா முடிவு இருக்குன்னு சொல்றாரு. நிச்சயமாகவே முடிவு இருக்கு, உன் நம்பிக்கை ஒரு நாள் வீண் போகவே போகாதுன்னு சொல்றாரு. தேவ பிள்ளைகளே, நம்முடைய நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. நாம் தேவன் தேவனுக்காக, நம்முடைய குடும்பங்களுக்காக, நம்முடைய எல்லா மற்ற வேலைகளுக்காக நாம் படுகிற பிரயாசங்கள், நாம் பட்ட கஷ்டங்கள், நாம் பட்ட பாடுகள் ஒரு நாளும் தேவனுக்கு முன்பாக வீண் போகாது. இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே எவ்வளோ அதிகமான பாடுகளை பட்டார். சங் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியமும் இல்லை, நாம் விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது. எவ்வளோ பாடுகளை பட்டார், எவ்வளோ கஷ்டத்தை பட்டார். ஏன் அவர் பாடப்பட வேண்டும், ஏன் அவர் கஷ்டப்பட வேண்டும் தெரியுமா? மனுக்குலத்தை எப்படியாகிலும் மீட்க வேண்டும், பாவத்தில் இருக்கிற ஜனங்கள் எப்படியாகிலும் பாவத்தை விட்டு மனம் திரும்ப வேண்டும் என்பதற்காக கல்வாரி சிலுவையிலே இத்தனை பாடுகளையும் அவர் அனுபவித்தார். என் தேவன் அனுபவித்த பாடுகளுக்கு பலன் இருந்ததா இல்லையா என்று சொல்லி யோசித்து பார்க்கும்போது அநேக லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் இன்றைக்கு இயேசுவை பின்பற்றுகிறார்கள். அதற்கு காரணம் கிறிஸ்துவின் பாடுகளும், கிறிஸ்து நமக்காகப்பட்ட பிரயாசங்களும், கிறிஸ்து நமக்காகப்பட்ட பாடுகள், அவமானங்கள், நிந்தைகள் எல்லாம். இயேசுப்பட்ட அவமானங்கள் ஒரு நாளும் வீண் போலங்க. இயேசு கிறிஸ்து பட்ட பிரயாசங்கள் ஒரு நாளும் வீண் போகலங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஆமீன் ரட்சிக்கப்படுகிறவர்களை தேவன் அனுதினமும் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டே வருகிறார் என்று சொன்ன வார்த்தைகள் இன்றைக்கு வரைக்கும் நிறைவேறிக்கொண்டே தான் இருக்கிறது. அதை ஒருவராலும் தடை செய்ய முடியவில்லை. என் தேவ பிள்ளைகளே, அதே போல தான் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் பட்டு கொண்டிருக்கிற பிரயாசங்கள், நீங்கள் ஆண்டவருக்காக படுகிற கஷ்டங்கள் ஒரு நாளும் வீண் போகவே வீண் போகாது.
நம்ம நிறைய பேர் ஆண்டவருக்காக நம்ம காத்திருக்கிறோம். ஏசப்பா எனக்கு செய்வார், ஏசப்பா எனக்கு கட்டாயம் செய்வாருன்னு பல மாதங்களாக பல வருடங்களாக நாம் காத்து கிடக்கிறோம். பாருங்கள், உங்களுடைய காத்திருப்பு ஒரு நாளும் வீண் போகாது என் சகோதரியே. நீங்கள் ஆண்டவருக்காக காத்திருக்கிற காத்திருப்பு வீண் போகாது. உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை ஏசப்பா கண்டிப்பாக செய்வார். உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்லது தேவன் செய்வார். ஏனென்றால் நம் தேவன் நல்லது செய்கிறவர், நன்மையை செய்கிறவர். உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்லது கட்டாயம் நடக்கும். ஏனென்றால் உங்களுடைய காத்திருப்பு ஒரு நாளும் வீண் போகாது. வெயிட் பண்ணுறீங்க, இந்த மாதம் சரியாயிடும், இந்த மாதம் சரியாயிடும், இந்த வருஷம் சரியாயிடும். உங்கள் நம்பிக்கை இருக்க பார்த்தீங்களா, சரியாயிடும், இந்த மாதம் சரியாயிடும், இந்த வருஷம் சரியாயிடும். நீங்கள் நம்புறீங்க பார்த்தீங்களா, அந்த நம்பிக்கை ஒரு நாள் வீண் போகாது, கட்டாயம் சரியாயிடும். தேவ பிள்ளைகளே, உங்களுடைய காத்திருப்புக்கு முன்பாக, நீங்கள் கர்த்தருக்கு முன்பாக வடித்த ஒவ்வொரு சொட்டு கண்ணீரும் ஒரு நாளும் வீண் போகாது. தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் வடித்த கண்ணீர் ஒரு நாளும் வீண் போகாது. நான் அடிக்கடிக்கு சொல்லுகிற காரியம் இதுதான். நாம் வடிக்கிற கண்ணீருக்கு மிகுந்த வலிமை உண்டு. நாம் வடிக்கிற கண்ணீருக்கு மிகுந்த வலிமை உண்டு. அந்த கண்ணீர் நம் வாழ்க்கையிலே அற்புதங்களை கொண்டு வரும். சங்கீதங்களின் புஸ்தகம் ஐம்பத்தி ஆறாவது சங்கீதம் எட்டாம் வசனத்தில் வாசிக்கிறோம். என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணியிருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்திலே வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. நாம் தேவ சமூகத்தில் வடித்த ஒவ்வொரு துளி கண்ணீரும் தேவனுடைய கணக்கில் இருக்கிறது. அருமையானவர்களே, நிச்சயமாகவே அவைகளுக்கு ஒரு பதிலை நம் தேவன் அனுப்புவார். கவலைப்படாதிருங்கள். நீங்களும் நானும் வடித்து கொண்டிருக்கிற கண்ணீர் தேவனுடைய கணக்கில் இருக்கிறது. தேவன் அவைகளை கணக்கில் வைத்திருக்கிறார். என் மகன் எவ்வளவு அழுதிருக்கிறார் என்பதை அவர் கணக்கில் வைத்திருக்கிறார். தேவனுடைய கணக்கில் வைக்கப்பட்டிருக்கிற நம்முடைய கண்ணீருக்கு நிச்சயமாக பதில் உண்டு. உங்கள் கண்ணீர் ஒரு நாளும் வீண் போகாது. உங்களுடைய கண்ணீர், நீங்கள் வடித்து கொண்டிருக்கிற கண்ணீர், நீங்கள் எதற்காக கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறீர்கள்? உங்கள் குடும்பத்தில் சூழ்நிலைக்காக, உன் உங்கள் பிள்ளைகளுக்காகவோ, உங்கள் கணவனாருக்காகவோ, உங்கள் மனைவிக்காகவோ, ஏதோ ஒரு பிரச்சனைக்காகவோ நீங்கள் கண்ணீர் வடித்து அழுது கொண்டிருக்கிறீர்களா? உங்களுடைய கண்ணீர் நிச்சயமாக வீண் போகாது. நீங்கள் எதற்காக அழுது கொண்டிருந்தாலும் பரவாயில்லை, உங்கள் கண்ணீருக்கு என் தேவன் நிச்சயமாக பதிலை கொடுப்பார். உங்கள் கண்ணீர் ஒரு நாளும் வீண் போகாது. உங்கள் கண்ணீர் துளிகள் ஒரு நாளும் வீண் போகாது இயேசுவின் நாமத்தினாலே. நீங்கள் பட்ட அவமானங்கள், நீங்கள் பட்ட அசிங்கங்கள், நீங்கள் தேவனுக்காக பட்ட யாதொரு கஷ்டமும் வீண் போகாது. நான் கஷ்டப்படுறேன் பிரதர் இந்த குடும்பத்துக்காக, நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன் பிரதர் இந்த குடும்பத்திற்காக.
நீங்கள் தேவனுக்காக பட்டு கொண்டிருக்கிற கஷ்டங்கள், உங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் படுகிற கஷ்டங்கள் ஒரு நாளும் வீண் போகாது. தெய்வ பிள்ளைகளே, நான் வேர்வை தண்ணி சிந்தி இந்த குடும்பத்துக்காக உழைக்கிறேன்னு நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்களா? நீங்கள் சிந்தின ஒவ்வொரு சொட்டு வேர்வையும் என் தேவன் அதற்கான பதிலை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஒவ்வொரு சொட்டு வேர்வை துளிக்கும் என் தேவன் உங்களுக்கு பதிலை கொடுக்க வர வல்லவராக இருக்கிறார். நீங்கள் சிந்திய வேர்வை துளிகள் கூட வீண் போகாது. நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு என் தேவன் பதிலை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். உங்கள் கஷ்டங்கள், அவமானங்கள், அசிங்கங்கள் ஒரு நாளும் வீண் போகாது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் தேவனுக்காக எவ்வளோ தியாகம் செய்திருக்கிறோம். நம் வாழ்க்கையே அவைகளெல்லாம் ஒன்றும் வீண் போகாது. ஒரு சகோதரி இவ்விதமாய் சொன்னார்கள், ஐயா, என்னுடைய சகோதரனுக்காக, என் சகோதரிக்காக என் வாழ்க்கையை நான் தியாகம் செய்து விட்டேன். எனக்கு இவ்வளோ வயதாகிவிட்டது, நான் திருமணம் செய்து கொள்ளவே இல்லை. என் குடும்பத்திற்காகவே நான் வாழ்ந்தேன். நான் இருக்கும் நாட்களில் என் தகப்பனாரையும் தாயாரையும் நான் பார்த்து கொண்டேன். என்னுடைய தம்பிகளுக்கு நான் திருமணம் செய்து வைத்தேன். என்னுடைய தங்கச்சிகளுக்கு நான் திருமணம் செய்து வைத்தேன். ஆனால் இன்றைக்கு இன்றைக்கு வரைக்கும் நான் திருமணம் செய்து கொள்ளாமல் என் தம்பிகளுக்காகவும் என் குடும்பத்திற்காகவே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் ஐயா என்று சொன்னார்கள். பார்த்தீர்களா? தன் குடும்பத்திற்காகவே தன் வாழ்க்கையை தியாகம் செய்தார்கள். தன் குடும்பத்திற்காக தன் வாழ்க்கையை தியாகம் செய்து கொண்டிருந் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எல்லாவற்றையும் தியாகம் செஞ்சிட்டீங்க. என் என் குடும்பத்துக்காகவே என் லைஃபை போச்சுங்க. நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீங்க. நீங்கள் பட்ட தியாகங்கள் கூட ஒரு நாளும் வீண் போகாது. நீங்கள் பட்ட தியாகங்கள், ஆண்டவருக்காக நீங்கள் பட்ட தியாகங்கள், உங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் செய்த தியாகங்கள் ஒரு நாளும் வீண் போகாது. அவைகளுக்கு என் தேவன் நிச்சயமாக பதில் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். தேவ பிள்ளைகளே, நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. நீங்கள் எடுத்த எந்த காரியமும் வீண் போகாது. நான் காலையில் தேவனுடைய சமூகத்திலிருந்து, தேவனுடைய ஆழத்திலிருந்து இந்த வார்த்தையை சொல்கிறேன். நீங்கள் எடுத்திருக்கிற எந்த காரியமும் வீண் போகாது. சக்சஸ். எல்லாவற்றையும் கர்த்தர் நிறைவேற்றுவார். எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களுக்கு சாதகமாக்கி கொடுப்பார். எல்லாவற்றையும் தேவன் உங்களுக்கு அருளும்படி தேவன் நிச்சயமாய் செய்வார். அன்பின் ஆண்டவரே, நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம். இன்றைக்கான வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. எங்களை ஒரு நாளும் நீங்கள் சோர்ந்து போக விட மாட்டீங்கப்பா. எங்களை ஒரு நாளும் நான் அழுவணும்னு நினச்சா கூட எப்படியாகலும் ஏதாகிலும் ஒரு வார்த்தையை கொண்டு என்னை தேற்றுறீங்க ஆண்டவரே. ஏசப்பா, நான் சோகமாக உட்கார்ந்தா கூட ஏதாவது ஒரு வசனத்தை அனுப்பி என்னை பலப்படுத்துறீங்க ஆண்டவரே. ஆமாம் ஆண்டவரே, நீர் என்னோடு கூட இருக்கிறீர். என்னை நீர் கண்காணித்து கொண்டிருக்கிறீர். என்னை நீர் ஆண்டவரே முழுவதுமாக ஆராய்ந்து அறிந்தவராக இருக்கிறீர் தகப்பனே. ஐயா, இந்த வேளையில கூட பாரத்தோடு கூட ஜெபிக்கிறோம்.
நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொன்னீரே. ஒவ்வொருடைய நம்பிக்கையும் வீண் போகாதபடிக்கு தேவனாகிய கர்த்தர் காத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் தேவ பிள்ளைகளுடைய நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாதபடி ஒவ்வொருவருடைய நம்பிக்கைக்கும் கர்த்தர் பதிலை கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவனே, ஒருவரையும் கைவிடாதபடி நீ நடத்துவீராக, ஒருவரையும் விட்டு விலகாதபடி நீ நடத்துவீராக. உம்முடைய கிருபையுள்ள கரம் ஒவ்வொருவரையும் தாங்கி நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த காலை வேளையில் ஆண்டவரே, இன்றைய நாளிலே ஒவ்வொருடைய தேவைகளையும் தேவனை சந்திக்கும்படியாக, இன்றைய நாளிலே ஒவ்வொருவரை ஆசீர்வதித்து நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆமென். ஒவ்வொரு குடும்பத்திற்கான பதிலை நீங்க தாங்கப்பா. ஆண்டவரே, என் சகோதரன் படுகிற கஷ்டத்தை கண்ணோக்கி பாருங்கப்பா. என் சகோதரி படுகிற கஷ்டத்தை கண்ணோக்கி பாருங்கப்பா. காலையில் எழுந்த ஒண்ணுமே அழுது கொண்டிருக்கிறாங்களே, இரவெல்லாம் அழுது கொண்டிருக்கிறாங்களே, நாள் முழுவதும் அழுது கொண்டிருக்கிறாங்களே, கண்ணீரே என் வாழ்க்கையாக மாறிவிட்டது. என் குடும்பத்திற்காக நான் கதறுகிறேன், என் குடும்பத்தின் சூழ்நிலைக்காக நான் கணக்கு கதறுகிறேன். ஐயோ, நான் என்ன செய்வதென்று எனக்கு தெரியவில்லை என்று கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம். ஏதாகில ஒன்று செய்யுங்க ஆண்டவரே, ஏதாகில ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா. உம்மால மாத்திரம்தான் ஆண்டவர் அற்புதம் செய்ய முடியும், உம்மால மாத்திரம்தான் ஆண்டவர் அதிசயங்களை செய்ய முடியும். என் இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தினால், என் இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தினால் இதோ ஒவ்வொருடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை மாற்றும் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்தில் காணப்படுகிற சூழ்நிலைகளை மாற்றும் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்தில் காணப்படுகிற எல்லா இக்கட்டுகளிலிருந்து விடுவிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளை கர்த்தர் காப்பாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். தேவ பிள்ளைகளை கர்த்தர் தப்புவிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தில் ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளையும் இந்த கால வேளையிலே ஆண்டவராக இயேசு காப்பாற்றுவீராக, காப்பாற்றுவீராக, தப்புவிப்பீராக. இயேசுவே, உம்மையே நம்பியிருக்கிற தேவ பிள்ளைகளை விட்டுடாதீங்க, கைவிடாதீங்க. இன்னைக்கு ஏதாகில ஒண்ணு செய்யுங்க, இன்னைக்கு ஏதாகில ஒரு அற்புதத்தை செய்யுங்க. எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது, எங்களுடைய கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு ஏதாவது ஒரு நன்மையை வாழ்க்கையில செய்யுங்கப்பா. நாங்க சோர்ந்து போக விடாதீங்க, நாங்க துவண்டு போக விடாதீங்க, திடனற்றவர்களாய் போக விடாதீங்க. என் இயேசுவின் நாமத்தில் ஏதாயில ஒன்றை செய்யுங்க ஆண்டவரே, அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே, அற்புதம் நடக்கட்டும் ஆண்டவரே. தேவ பிள்ளைகள் எதிர்பார்க்கிற காரியங்களில் அற்புதம் நடக்கட்டும். தேவ பிள்ளைகள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியங்களில் ஒரு அதிசயம் உம்முடைய நாமத்தினாலே உண்டாவதாக. ஷாபாலாக்கார அதுராபா. அப்பா கைவிடாதீங்கப்பா, எல்லாரும் எங்களை கைவிட்டு போறாங்கப்பா. எல்லாரும் எங்களை கைவிட்டா, நீரும் எங்களை கைவிட்டா நாங்கள் எங்க ஆண்டவரே போவோம்? தேவனே, எங்களை ஒரு நாளும் கைவிடாதபடி எங்களை நடத்தும் ஆண்டவரே. எங்களை கைவிடாதபடி எங்களை நடத்தும் ஆண்டவரே. இன்னைக்கு ஏதாவது ஏசப்பா செஞ்சாதான் நான் உயிர் பழைக்க முடியும். இன்னைக்கு ஏசப்பா ஏதாவது செஞ்சாதான் நான் உயிர் பழைக்க முடியும்னு கதறிக்கொண்டிருக்கிறவங்க ஏராளமான பேர் இருக்கிறாங்கப்பா. நீங்க ஏதாகில ஒண்ணு வாழ்க்கையில செய்யுங்க ராஜா. நீங்க ஏதாகில ஒன்றை நீ செய்ய முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. சேனைகளின் கர்த்தரானவர் ஒவ்வொருடைய வாழ்க்கையில பிரச்சனைகளை போராட்டங்களிலிருந்து விடுதலையாக்க போவதற்காக நன்றி. ஆசீர்வதிங்கப்பா, நன்மை செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, தொடர்ந்து உங்களுக்காக நாங்கள் ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் ஜெபிக்க காத்திருக்கிறோம். உங்களுடைய ஜெப குறிப்புகளை வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்பி வையுங்கள். கர்த்தர் உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை வழிநடத்துவார். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள், நீங்கள் நன்றாக இருப்பீர்கள். தேவன் உங்களை ஒவ்வொரு நாளும் வழிநடத்துவார். God bless you. Amen.